அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான சமூக அறிவியலேருந்து முக்கியமான ஒரு அறுபது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, விஷ்ணு சித்தர் யார்? விஷ்ணு சித்தர் யார்? இதற்கான சரியான விடை பெரியாழ்வார். விஷ்ணு சித்தர் யாருன்னா பெரியாழ்வார். இரண்டாவது வினா, சீக்கியர்களின் முதல் குரு யாருன்னா குருநானக். சீக்கியர்களின் முதல் குரு குருநானக். அடுத்த வினா, ஆப்பிரிக்கா கண்டத்தில் உயரமான சிகரம் எதுனா கிளிமஞ்சாரோ. அதோட உயரம் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். ஆப்பிரிக்கா கண்டத்தோட உயரமான சிகரம் வந்து கிளிமஞ்சாரோ. அதோட உயரம் வந்து ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு மீட்டர். அடுத்த வினா, பெரிய சேற்று ஆறு எது? மிசிசிப்பி ஆறு. பெரிய சேற்று ஆறு வந்து மிசிசிப்பி ஆறு. அடுத்தது, உலகின் நுரையீரல் என அழைக்கப்படும் காடு எது? அமேசான் காடுகள். உலகின் நுரையீரல் என அழைக்கப்படும் காடு வந்து அமேசான் காடுகள். அடுத்த வினா, நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு என்னன்னா கார்டோகிராஃபி. நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு கார்டோகிராஃபி. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னா நிர்மலா சீதாராமன். இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன். அடுத்தது, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்தது, விஜயநகர பேரரசு நிறுவியவர் யாருன்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர். விஜயநகர பேரரசு நிறுவியவர் யாருன்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர். அடுத்த வினா, பாமினி அரசை நிறுவியவர் யாருன்னா அலாவுதீன் ஹசன், அதாவது ஹசன் கங்கு. அவரோட இன்னொரு பேர் வந்து பாமன் ஷா. அடுத்தது, உலகத்தின் அரசர் என பெயர் கொண்டவர் யாருன்னா ஷாஜகான். உலகத்தின் அப்படின்னு வந்தா ஷாஜகான். அடுத்த வினா, மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யாருன்னா அக்பர். இது வந்து முக்கியமான வினா. மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா அக்பர். அடுத்தது, சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் முடிசூட்டி கொண்டபோது எங்கு எப்பொழுது முடிசூட்டி கொண்டார்? அதாவது ரெய்கார் கோட்டையில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சத்ரபதி என்ற பட்டத்தை சூட்டி கொண்டார். அடுத்தது, இயற்கையின் சொர்க்கம் எதுனா ஜவ்வாது மலை. இயற்கையின் சொர்க்கம் ஜவ்வாது மலை. அடுத்த வினா, அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அடுத்தது, டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா இல்துமிஸ். டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் இல்துமிஸ். அடுத்த வினா, புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி எதுனா புவி அதிர்வு வரைமானி, அதாவது சீர்மோகிராஃப். அடுத்தது, உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எங்கே உள்ளதுன்னா அமெரிக்காவில் உள்ள மியாமி கடற்கரை. இது முக்கியமான வினா. உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் உள்ள மியாமி கடற்கரை.
அடுத்தது, இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்த வினா, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யாருன்னா ஏ வி டைசி. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் ஏ வி டைசி. அடுத்த வினா, கிபி எட்நூறை சேர்ந்த மானூர் கல்வெட்டு கிராம நிர்வாகம் குறித்த செய்திகளை தருகின்றது. அப்போ மானூர் கல்வெட்டு எதுக்கு பற்றி சொல்லுதுன்னா கிராம நிர்வாகத்தை பற்றி கூறுகிறது. அது எந்த நூற்றாண்டுனா கிபி எட்நூறை சேர்ந்தது. அடுத்தது, நிலக்கொடை அளிக்கப்பட்ட கோவில்கள் தேவதானம் என அழைக்கப்பட்டன. நிலக்கொடை அளிக்கப்பட்ட கோவில்கள் தேவதானம் என அழைக்கப்பட்டன. அடுத்து இருபத்தி மூணாவது வினா, தக்கோல போரில் தோல்வியடைந்த சோழ அரசர் யாருன்னா முதலாம் பராந்தகன். தக்கோல போரில் தோல்வியடைந்த சோழ அரசர் யாருன்னா முதலாம் பராந்தகன். அடுத்து இருபத்தி நாலாவது வினா, வீர சோழியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா புத்தமித்திரர். முக்கியமான வினா, வீர சோழியம் என்ற நூலின் ஆசிரியர் புத்தமித்திரர். அடுத்த வினா, இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோயில் வந்து தாராசுரம். ஓகேவா, இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோயில் வந்து தாராசுரம். அடுத்தது, தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்படுவதுன்னா மருது சகோதரர்களோட கழகம். தென்னிந்திய புரட்சி வந்து மருது சகோதரர்களின் கழகம். அடுத்த வினா, தீர்த்தகிரி என அழைக்கப்படுவர் யாருன்னா தீரன் சின்னமலை. இது வந்து முக்கியமான வினா. தீர்த்தகிரி என அழைக்கப்படுவர் யாருன்னா தீரன் சின்னமலை. அடுத்த வினா, தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யாருன்னா பிர்சா முண்டா. தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யாருன்னா பிர்சா முண்டா. அடுத்த வினா, அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறில் அணுகுண்டு வீசியது. அமெரிக்கா ஜப்பான் மீது ஹிரோஷிமா மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறில் அணுகுண்டு வீசியது. முப்பதாவது வினா, அமெரிக்கா ஜப்பானின் நாகசாகி மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒம்போதில் அணுகுண்டு வீசியது. அதாவது ஹிரோஷிமாவில் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறில், நாகசாகியில் எப்போனா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பதில். அடுத்த வினா, ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சில் சரணடைந்தது. முப்பத்தி ரெண்டாவது வினா, சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டவர் யாருன்னா மார்டிமர் வீலர். சிந்து சமவெளி வந்து நாகரிகம் வந்து ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டவர் யாருன்னா மார்டிமர் வீலர். அடுத்த வினா, காலிபங்கன் என்றால் கருப்பு வளையல் என்று பொருள். கலிபங்கன் என்றால் கருப்பு வளையல் என்று பொருள். அடுத்தது, பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்த வினா, சமண சமயத்தை உருவாக்கியவர் யாருன்னா வர்த்தமான மகாவீரர். சமண சமயத்தை உருவாக்கியவர் வர்த்தமான மகாவீரர். அடுத்தது, சமண சமயம் முதல் தீர்த்தங்கர் யாருன்னா ஆதிநாதர் அல்லது ரிஷபதேவர். அதாவது முதல் தீர்த்தங்கர் யாருன்னா ஆதிநாதர் அல்லது ரிஷபதேவர்.
முப்பத்தி ஏழாவது வினா, மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? அதாவது இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். மகேந்திரவர்மனை சைவ சமயத்துக்கு மாற்றுவது யாருன்னா அப்பர். மகேந்திரவர்மனை சைவ சமயத்துக்கு மாற்றுவது யாருன்னா அப்பர். அடுத்தது மகேந்திரவர்மனின் சிறப்பு பேர் என்னன்னா சித்திரக்கார புலி விசித்திர சித்தன். ஓகேவா? மகேந்திரவர்மனோட சிறப்பு பேர் வந்து சித்திரக்கார புலி விசித்திர சித்தன். அடுத்தது மகேந்திரவர்மன் எழுதிய நூல் வந்து மத்த விலாச பிரகடனம். மகேந்திரவர்மன் எழுதிய நூல் வந்து மத்த விலாச பிரகடனம். அடுத்த வினா, சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி தோற்கடித்தவர் யாருன்னா நரசிம்மவர்மன். சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி தோற்கடித்தவர் யாருன்னா நரசிம்மவர்மன். அடுத்தது காஞ்சி கைலாசநாத ஆலயத்தை கட்டியவர் யாருன்னா ராஜசிம்மன், அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன். நாற்பத்தி மூன்றாம் வினா, தமிழகத்தின் இருண்ட காலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறது எதுன்னா களப்பிரர்களோட ஆட்சி காலம். அடுத்த வினா, சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை எக்காலத்தை சேர்ந்ததுன்னா களப்பிரர் காலத்தை சேர்ந்தது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் களப்பிரர் காலத்தை சேர்ந்தது. அதோட காலம் வந்து கிபி முந்நூறுலேருந்து கிபி அறுநூறு. அடுத்த வினா, கரிகாலனின் ஆட்சி பற்றி கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. இது வந்து ஒரு முக்கியமான வினா. கரிகாலனோட ஆட்சி பற்றி கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. அடுத்த வினா, ஜியோகிராஃபி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா தாலமி. ஜியாகிரபி என்ற நூலை எழுதியவர் வந்து தாலமி. நாற்பத்தி ஏழாவது வினா, சங்க காலத்தில் சோழர்களின் தலைநகர் எதுனா உறையூர், அதாவது திருச்சிக்கு அருகே உள்ள உறையூர். அடுத்த வினா, பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. அடுத்த வினா, தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் யாருன்னா மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள். அடுத்த வினா, தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து ஐம்பத்தோராவது வினா, புத்தர் தன் முதல் போதனையை வழங்கிய இடம் சாரநாத்தில் உள்ள மான் பூங்கா, அதாவது உத்தரப்பிரதேசம். அடுத்த வினா, புத்தர் மறைந்த இடம் எதுனா குஷிநகரம், அதாவது நம்ம வந்து எண்பதாவது வயதுல இறந்திருப்பாரு. அடுத்த வினா, பஞ்சசீல கொள்கை, அணிசேராமை இயக்கம் போன்றவற்றை உருவாக்கியவர் யாருன்னா நேரு. அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பி ஆர் அம்பேத்கர் உருவாக்கினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பி ஆர் அம்பேத்கர் உருவாக்கினார். ஐம்பத்தஞ்சாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சட்டப்பூர்வமாக கையெழுத்திட்டு அமல்படுத்தவர் யாருன்னா நேரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரலில் இந்தியா என்ற தமிழ் வார இதழையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் வெளியிட்டவர் யாருன்னா பாரதியார். இது வந்து ஒரு முக்கியமான வினா. இந்தியாங்கிற என்ற தமிழ் வார இதழையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் வெளியிட்டவர் யாருன்னா பாரதியார்.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டு காங்கிரசின் கட்சி தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா காமராஜர். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார் யாருன்னா காமராஜர். ஓகேவா? ஐம்பத்தி நாலில் ராஜாஜி இருப்பார். அவர் விலகினதுக்கு அப்புறம் யார் வருவார்னா காமராஜர் வந்துடுவார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை எட்டயபுரத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னா காமராஜர். இது வந்து ஒரு முக்கியமான வினா. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் யாருன்னா காமராஜர். ஓகேவா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதம மந்திரி ஆக்கியவர் யாருன்னா காமராஜர். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான சமூக அறிவியலிருந்து முக்கியமான ஒரு அறுபத்தொரு வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.